சாதா டிவியை ஸ்மார்ட் டிவியை மாற்றுறதுக்காக நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரீமிங் பாக்ஸை அனுப்பிக்கிட்டோம். சில நண்பர்கள் அவங்களே இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க. சில பேர் வந்து எப்படி பண்ண தெரியலன்னு அவங்களுக்காக அந்த வீடியோ போடுறோம். ஃபஸ்ட்டு பவர் பின்னை போட்டு மாட்டிடுங்க. பவர் பின் கொடுத்த பிறகு ஆக்ஸ் பின்னில் சிங்கிள் பின் ஒன்று இருக்கும், அதை வந்து டிவைஸில் மாட்டுங்க. அது இன்னொரு எண்டு வந்து மூணு கலரில் இருக்கும், ரெட்டு, ஒயிட்டு, எல்லோ. எல்லோ எப்போவுமே வீடியோக்குள்ளது, அதை மெயினாக மாட்டிக்கிறங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் ஒயிட் மாட்டுங்க, இல்லை ரெட்டு மாட்டுங்க. சில இதில் ரெண்டு பின்னு இன்புட் இருக்கும், சில இதில் மூணு இருக்கும். மூணு தான் மூணையும் மாட்டிருங்க. இதே மெத்தடில் தான் CRT monitor, Sony, LG, Samsung, Toshiba எந்த டிவியாக இருந்தாலும், கலைஞர் டிவியாக இருந்தாலும் இதே மாதிரி மாற்றி நீங்கள் வந்து யூடியூப் பார்த்துக்கலாம். யூடியூப் வந்த உடனே நீங்கள் வந்து டிவைஸோட ரிமோட் எடுத்து ஆப்ரேட் பண்ணிக்கிற வேண்டியதான். ரொம்ப தெள்ள தெளிவாக ஹெச்டியில் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது தேவைப்படுறவங்க மேலே ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணினா இது தமிழ்நாடு கூட அனுப்பிக்கிறோம். இதோடைய ப்ரைஸ் வந்து 2300 ரூபா தான். மற்ற நண்பருக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சிஆர்டி டிவி வச்சுருப்பாங்க நிறைய பேர். இந்த டிவைஸ் வாங்கினா அவங்க டிவியை ஸ்மார்ட்டியாக மாற்றிடலாம்.